Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு தான். நான் 1 கிலோ போல் மட்டன் எடுத்துக்கு வந்திருக்கோம். மட்டன் குழம்புக்கு நல்லா மட்டனை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து மட்டனு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட மஞ்சள் பொடி கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக அந்த மட்டன் தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு குக்கர் பொறுத்து இந்த குக்கருக்கு ஒரு 3-4 விசில் விட்டால் போதும். அது வந்து குழையாது மட்டனு. ஸோ வந்து நம்ம எத்தனை விசில்னால் விட்டுக்கலாம், ஒரு குக்கரை பொறுத்து தான். இப்போ இன்னொரு பக்கம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து தேங்காய், அரை முடி தேங்காய், 4 முந்திரி, மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு மண் சட்டியில் செய்ய போகிறோம். மண் சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிட்டு தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பிறகு நம்ம எண்ணெயை விட்டுக்கலாம். கொஞ்சமாக தாளிப்புக்கு மசாலா நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்கோம்ல, இதில் தாளிப்புக்கு மட்டும் கொஞ்சமாக பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் போல் சின்ன வெங்காயம் 3 வெங்காயம் சாப் பண்ணது எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். கூடவே அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்ரெடி நம்ம அதில் போட்டிருக்கோம். கொஞ்சம் பேலன்ஸ் வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம பிளான் பண்ணோம் ஒரு 3 ஸ்பூனு, அதில் 2 ஸ்பூன், இதில் 1 ஸ்பூன் அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் போடணும். ஏன்னா அதுலேயும் ஃப்ளேவர் இருக்கும், இதுலேயும் இருக்கும். எக்ஸ்ட்ரா நிறையவும் போட்டால் நல்லா இருக்காது. நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை போன பிறகு நம்ம என்ன பண்ணலாம், தக்காளி போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதக்கிக்கலாம். இது தக்காளி நல்லா ஜூஸியாக வரணும். கரம் மசாலா, மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் நான் 3 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன் காரத்துக்கு. மிளகாத்தூள், தனியாத்தூள் ரெண்டும் சேர்த்து அரைச்சது வீட்டு மிளகாத்தூள். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சமாக அந்த கலருக்காக தான் போட்டிருக்கோம். 1 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அதுலேயும் உப்பு போட்டிருக்கோம்ல. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் கல் உப்பு போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி வரணும். அடுத்த ஸ்டேஜ் நம்ம குக்கரில் வேக வச்சு பார்த்தியா மட்டன், அதை எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. இதுவும் ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா வதங்கலாம். மசாலா எல்லாமே மர்ஜ் ஆகணும் உள்ளே, அப்போ தான் நல்லா ஊறி டேஸ்ட் வரும்.
கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். பாருங்கள், அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி வருது பாருங்கள். நல்லா கலரி விட்டுட்டு தேவையான அளவு நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு தண்ணியை விட்டுக்கலாம். நம்ம குக்கரில் வேக வச்சோம் பார்த்திங்களா அந்த சூப்பு, அந்த தண்ணியை கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மூடி வச்சிட போகிறேன். நல்லா கொதி வரட்டும். அந்த மிளகாத்தூளோட பச்சை வாடெல்லாம் போகணும். நல்லா கொதி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் விடுறேன். நல்லா தலை தலை கொதிக்குது. அதுக்கு அடுத்ததான் நான் மிக்சி ஜாரில் நான் அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா பேஸ்ட்டு, தேங்காய், முந்திரி, சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் நைஸாக. அந்த பேஸ்ட்டு எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அகைன் நம்ம இதை வந்து மூடி வச்சுட்டு கொதிக்க வச்சா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் மூடிடுறேன். நல்லா கலரிட்டு மூடியாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் போல் நான் அப்படியே விட்டுற போகிறேன். நல்லா சல சல சலன்னு கொதிக்கும். அப்புறம் நம்ம வந்து தேவையானது கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. அப்படியே வீடே மணக்கும் இந்த மாதிரி மட்டன் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கூட நான் எதுவுமே இந்த செட்டிநாடு ஸ்டைல் கூட இல்லை, நார்மல் வீட்டில் செய்கிற மாதிரி தான் செய்திருக்கேன் மட்டன் குழம்பு. நல்லா கொதி வரட்டும். இது வந்து நம்மளுக்கு திக்னஸ் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொதி விட்டுக்கலாம். இல்லை தண்ணி குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக கூட விட்டுடலாம். எங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும் சாதத்துக்கு. ஸோ அதனால் நல்லா கொதிக்க விடுறோம் நாங்கள். இந்த மண்சட்டியில் செய்யும் போது கொதிச்சிட்டு ஆஃப் பண்ணிட்டா கூட சல சல சலன்னு ஒரு 5 மினிட்ஸ் போல் கொதிக்கும். அந்தளவுக்கு சூடு இருக்கும் அதில். நம்ம குக்கரில் செய்கிறத விட மண்சட்டியில் செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது அதுக்கும் இதுக்கும். என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. அதே போல் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. அதே போல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் என்னோடய வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ என்ன பண்ண போகிறேன், நான் கொத்தமல்லி புதினாலாம் வந்து சாப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் லாஸ்ட்டாக தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த குழம்பு வந்து நம்ம இட்லிக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சாப்பிட்லாம். இப்போ நான் கரண்டியில் கலரி பார்க்கலாம் எவ்வளோ திக்காக இருக்குன்னுட்டு. இப்போ நான் கொத்தமல்லி புதினா போட்டுக்கிறேன். சில பேர் புதினாலாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க, குழம்புக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.